உன் முகம் பார்த்து உயர்த்திய மக்களுக்கு எல்லாம் செய் என்று விஜய்க்கு விஜயின் தாயார் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக கொடி அறிமுக விழாவையொட்டி விஜயை வாழ்த்தி அவரது தாயார் ஷோபா ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் பேசியிருப்பதாவது: என் மகன் vijay அவர் தனது மக்களுக்காக தொடங்கியிருக்கும் கட்சிக்கான கொடியை அறிமுகப்படுத்தும் விழா என்பது எனது மனதில் புது ஒளி பட்டொளி வீசி படபடவென பறக்கிறது. பரவசம் அடைகிறேன். vijay எதையும் அமைதியாக உள்வாங்கி ஆர்ப்பரிப்பு இல்லாமல் ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்த தெரிந்த பிள்ளை. அமைதியில் அவர் ஒரு கடல். பெற்ற பிள்ளையை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வள்ளுவன் வாக்கை ஏற்கனவே vijay எனக்கு பெற்று தந்திருக்கிறார். பேரிலே வெற்றி கொண்ட நீ கட்சியிலும் வெற்றியை பேராக வைத்துள்ளாய். திரையில் உன் முகம் பார்த்து உயர்த்திய மக்களுக்கு தரையில் நடந்து வந்து ஏதேனும் செய், எல்லாமே செய். பசித்தோர் முகம் பார், மக்களை தேடி சென்று நேரில் சந்தி, அவர்களின் குறைகளை காது கொடுத்து கேள், அவர்களில் ஒருவராக மாறு. தமிழ் மொழியின் பாரம்பரியம் போற்று, கண்ணியம் காப்பாற்று, ஈட்டிய செல்வம் தந்த மக்களுக்கு புரட்சிகர திட்டங்கள் தீட்டு. உன் அரசியல் பயணம் பணம் தாண்டிய லட்சிய பயணம் என்பதை ஊரே பாராட்டும் போது உள்ளம் நெகிழ்கிறேன். கயிற்றில் ஏறி கம்பத்தில் உயர்ந்து காற்றில் விரிந்து மலர்கள் பொழிந்து வானில் பறக்கும் உன் கொடி உன் அரசியல் வெற்றிக்கு இதுவே முதல் படி. உன் நண்பா நண்பிகளின் நம்பிக்கை நீ, உன் கழகத்தின் முதல் தொண்டன் நீ. இப்போது போல் எப்போதும் உண்மையாக இரு. வாகை சூடு vijay. உன்னை வாழ்த்தி தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிக்க காத்திருக்கும் தாய்மார்களில் ஒருத்தி. ஏற்கனவே நான் ஒரு சிஎம், அதாவது செலிபிரிட்டி மதர். இனி நான் ஒரு பிஎம்மாக மாறுவேன், அதாவது ப்ரௌடு மதர். இவ்வாறு அவர் பேசியுள்ளார்.